ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வீட்டில் சமையல் வேலை தான், குக்கிங் வேலை தான் இருந்துச்சு. காலையிலேருந்து பாப்பாக்கு அட்மிஷனுக்காக அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அட்மிஷன் பண்ண முடியுமா என்னன்னு சொல்லிட்டு தெரில தெரிலன்ட்டு எங்கே கேட்டாலும் பதில் அப்படி தான் வருது. அதனால் இன்னும் 2-3 நாள் அலைய வேண்டியதாக இருக்கும் போய் பார்த்துட்டு கேட்டு வரனால. அதனால் சின்ன சின்ன டே vlog தான் உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது ஏய் அடி வாங்குவேன், ஒழுங்கா சாப்பிடு. சின்ன சின்ன டே vlog தான் என்னால் கொடுக்க முடியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சமையல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க. பேங்கன்கா பர்த்தா ரெடி பண்ண போகிறேன். அந்த கத்திரிக்காய் வந்து வெந்துட்டு இருக்கு. இது வந்து ரெண்டு பக்கம் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோல் உரியிற வரைக்கும் நம்ம வந்து இப்படி நெருப்புல வாட்டி எடுத்துக்கலாம். வச்சிருக்கேன். இது வந்து பாதி கத்திரிக்காய் தான். இருங்க பேக் சைடு போட்டு காமி. இது பாதி கத்திரிக்காய் தான். இதில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி நான் சாம்பார் வச்சிட்டேன். அதனால இருக்கிறத அப்படியே வச்சு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். குழம்பு வந்து பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன்ல, அது வந்து இன்னைக்கு தாளிச்சு விடலாம். பூண்டு கொஞ்சம் உரிக்கலாம். பூண்டு உரிச்சு எடுத்து வைக்கலாம். குட்டி குட்டியாக இருக்குது, உக்காந்துட்டு அப்படியே பொறுமையாக உரிச்சிட்டு இருக்கிறது. இந்த பசங்களும் வந்து என்னை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிலதெல்லாம் பூரா வந்து அந்த மேல் சைடெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி பிஞ்ச மாதிரி வந்துருச்சு. அது கொஞ்சம் அழுவுன மாதிரி வந்துருச்சு. அதெல்லாம் கட் பண்ணி வீசிட்டு எடுத்துக்கிட்டேன், தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இப்போ பேங்கன்கா பர்த்தா ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்டோன் இருக்கிறதுனாலேயே இதை சாப்பிட்றதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. கத்திரிக்காய் சாப்பிட்லாமா வேண்டாமான்னு ஒரு டவுட்டு. அதனாலேயே கத்திரிக்காய் வாங்குறதில்ல. சரி இப்போ அன்னைக்கு கம்மி ரேட்டில் கிடச்சுன்னு சொல்லி வாங்கினேன். இந்த பிள்ளைங்களுக்கு வேண்டவே வேணான்னு இருக்கிறாங்க. பெரியவளும் நானும் மட்டும்தான் சாப்பிடணும். அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு லேசாக வணக்கி விட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பேங்கன் பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதோட தோலெல்லாம் எடுத்துடலாம். தோல் எடுத்துட்டு நம்ம வந்து வந்து சேர்த்திக்கலாம். போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பொறுமையாக உட்காந்து தோல் உரிக்கலாம். உள்ளே வந்து பேசாம உட்காந்து மேட் இல்லாமல் இனி இருக்க முடியாது. மேட் வந்து அடியில் போட்டாச்சு உட்கார்றதுக்காக. இந்த வயிற்று பாருங்க, இந்த சின்ன சின்ன பால்ஸ் எடுத்து எனக்கு தெரியாம எடுத்து வாயில போட்டு விளையாடிட்டு இருக்கிறா. எனக்கு பயமா இருக்குது. இப்போ கூட ரீசெண்ட்ல ஒரு பையன் நியூஸ்ல பார்த்தேன், பலூன் ஊதி முழுங்கிட்டான் அந்த பையன், பாவம் இறந்துட்டான்னு சொல்லிட்டு. அதுலயே எனக்கு இந்த இந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் பார்த்தா பிடுங்கி பிடுங்கி வீசிடுறது இவகிட்ட இருந்து. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்காக வந்தாச்சு. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பூரா பாருங்க நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நசுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலயே வந்து நம்ம கத்திரிக்காயும் சேர்த்திடலாம். அந்த மேல் இருக்கிற தோல்லாம் எடுத்துட்டு கொண்டு வந்து போட்டேன். கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கிறேன் கொஞ்சம்.
இது நான் தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா அதுலயே போட்டு கசங்கிறது தானே, அதனால நான் வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். கொத்தமல்லி அது கூடவே போட்டோம்னா இதுக்கு நாட்டு தக்காளி பழம் சேர்த்திக்கோங்க, அப்பதான் உண்மையிலேயே டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து தால் மக்னி ரெடி பண்றதுக்காக குழம்பு வந்து ரெடி பண்றதுக்காக எடுக்கலாம். அதுக்கு வந்து பூண்டு, இஞ்சி, தக்காளி, இது வெங்காயம் இதை வந்து ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து ஒண்ணுக்கு ரெண்டாவது கொர கொரன்னு தான் அரைப்பேன், பூரா நைஸால அரைக்க மாட்டேன், ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது பொடியா கட் பண்ண வெங்காயம் சேர்த்திக்கிற மாதிரி தான் நல்லா போட்டுட்டு சீரகம், பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்திக்கிறனா கூட சேர்த்திக்கோங்க. பட் நான் சேர்த்திக்கல, உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா சேர்த்திக்கோங்க. தக்காளி அரைச்சிடலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளியே எடுத்துக்கிட்டா அது வந்து நல்லா மிக்சியில் பச்சையாக அரைச்சிடறேன். இது பச்சையாக போட்டு அரைச்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும் சமையல் செய்யறதுக்கு. அதனால நான் வந்து பச்சையாக அரைச்சிட்றேன். ஒரு பக்கம் வந்து இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கிட்டே இருந்துச்சு. லேசாக உங்களுக்கு கோல்டன் கலர் ஆகிற மாதிரி வேணும்னா கூட லேசாக வணக்கி விடுங்க. நான் வந்து இதை போட்டு லேசாக வணக்கி விட்டுட்டா உடனே தக்காளி நான் சேர்த்திடுவேன். ரொம்ப நேரமெல்லாம் நான் வெயிட் பண்ணுற பழக்கமே கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செஞ்சிடறதா. அப்புறம் தக்காளி வந்து பேஸ்ட்டு போட்டேன். தக்காளி பேஸ்ட்டு போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்திடலாம். இன்னொரு பக்கம் வந்து கத்திரிக்காய் அப்படியே லேசாக வணங்கிட்டே இருந்துச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. ஸோ இது நல்லா கசக்கி விட்டுறலாம். இது லேசாக அடி பிடிக்கணும். அதாவது இதில் இருக்கிற தண்ணி அந்த தக்காளிலையும் சரி கத்திரிக்காயிலையும் சரி லேசாக தண்ணி விடும். நம்ம சிம்மில் வைக்கும் போது அது தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதுவே நம்ம கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தக்காளி நல்லா மசிகிற மாதிரி ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேஸ் வந்து ஸ்பீடில் வச்சுவிட்டு நம்ம லேசாக அப்படியே கிளறி விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா சுண்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடு குழம்பு ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். சாப்பாடை விட ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். தால் மக்குனி இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் கொஞ்சம் உண்டு நாப்பிலே பண்ணிடுறேன். இதுல வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்திக்கிறேன், சரி தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கரம் மசாலா கூட சேர்த்திக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சட்பட்டாவா இருக்கும். இப்போ ஆண்கள் யாராவது பெரியவங்களுக்கு யாராவது செஞ்சோம்னாக்கா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனா இந்த பசங்களுக்காக நான் வந்து ஒரு சில விஷயம் வந்து அவாய்ட் பண்ணிடுறது, நான் போடுறது இல்லை. அதெல்லாம் போட்டால் அவளுக்கு இறங்கவே இறங்காது. அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளா பண்ணாதான் போதும். அப்புறம் லேசாக இந்த மாதிரி வணங்கிடுச்சு. இதுல பாருங்க இப்ப ஈரத்தன்மை இருக்கு. இதுவே கொஞ்சம் கேஸ் வந்து ஸ்பீட்ல வச்சு விட்டு நான் விட்டுட்டேனாக்கா இந்த தக்காளி அப்படியே நசுங்கி நசுங்கி அந்த கத்திரிக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி சுண்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லேசா அடி பிடிக்கும். சட்டி வந்து லேசா அடி பிடிக்கும். அப்படி லேசா அடி பிடிக்க அடி பிடிக்க கிளறி விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த தக்காளி கத்திரிக்காய் தொக்கு மாதிரி நல்லா சூப்பரா வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து ரொட்டியோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலே அல்டிமேட்டா இருக்கும். அதுல கொஞ்சம் லேசா அந்த ரொட்டியில பட்டர் கண சேர்த்திக்கோங்க, இன்னும் சூப்பரா இருக்கும். பட்டரோ நெய்யோ சேர்த்திக்கிட்டா. இப்போ வந்து இந்த தக்காளியில பேஸ்ட் போட்டிருந்தோம்னா லேசா எண்ணெய் பிரியுது பாருங்க.
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சிடணும். அப்பதான் அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். அது வரைக்கும் நம்ம வந்து வணக்கி விட்டுட்டே இருக்கணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் மோட்டாவா தான் இருக்கு, அப்படியே பருப்பு பருப்பா இருக்கும். நம்ம வந்து லேசா அப்படியே குத்தி விட்டுக்கலாம், உடச்சு விட்டுக்கலாம். அந்த கொஞ்சம் பருப்பெல்லாம் கொஞ்சம் மொத்த மொத்தமா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உடச்சு விட்டுட்டோம்னாக்கா நல்லா வந்து குழம்பு கெட்டியா வரும். அதுக்காக வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து அந்த பச்சை வாடை போயிருச்சு. இன்னுமே நல்லா வந்து சுண்ட வைக்கலாம். இன்னும் நல்லா சுண்ட வச்சோம்னா இன்னும் வந்து அதோட ஸ்மெல் மேல பூரா போயிடும். ஆனா வந்து எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை கிடையாது. நம்ம வந்து லேசா இந்த மாதிரி மத்துல, இந்த மத்துல நீங்க கடைஞ்சு விட்டா கூட இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதாவது குழம்பு நல்லா கெட்டியா வந்துரும். நான் வந்து அப்படியே கத்திரிக்காய் அதை பாருங்க, சுண்ட சுண்ட அப்படியே வந்து லேசா அப்படியே கரண்டி வச்சு வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்படி வணக்கிவிட வணக்கிவிட அந்த அந்த ஈரப்பதத்துக்கு அதுக்கு எல்லாம் வந்து அப்படியே அந்த ஈரப்பதமெல்லாம் போய் கொஞ்சம் அப்படியே சுண்டி ஒரு கத்திரிக்காய் தொக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகி பேங்கன் பர்த்தான்னு சொல்லுவாங்க. இல்லை பச்சை மிளகா போட்டிருந்தா பேரு, பச்சை மிளகா அந்த காரமே வரலிங்க. அப்புறம் இந்த நல்லா ஓரளவுக்கு அந்த இது நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம இந்த பருப்பை சேர்த்திக்கலாம். தயிர் கூட போட்டு செய்வாங்க, பட் அது நான் அதெல்லாம் செய்யல. எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. தயிர் போட்டால் எனக்கும் சரி இந்த பசங்களுக்கும் சரி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து எல்லா சமயம் வந்து அந்த தயிர் போட்டு செய்யறது வந்து உடம்புக்கு நல்லா இருக்குனாக்கா எல்லா டைமும் நல்லா இருக்காது. சில சமயம் அது வயித்தை கெடுத்து விட்டுரும். அதனாலயே வந்து இந்த தயிர் வந்து இந்த இது உருளைக்கிழங்கு இதுல எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது, சேர்த்திக்க மாட்டேன். இல்லைன்னா இந்திக்காரங்க சமையல் மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்மளுக்கு வந்து பழக்கம் இல்லை, அந்த உடம்புக்கு நம்மளுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், தயிரெல்லாம் போட்டு ரெடி பண்ணி பார்த்தா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சாப்பிட்றோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா அடுத்த நாள் வந்து இந்த பசங்க ஏதோ ஒரு பெரிய பசங்க கூட சேர்ந்தது இந்த சின்ன பசங்களுக்கு எனக்கு சுத்தமாக சேர மாட்டேங்குது. அப்புறம் பருப்பு ஒரு பக்கம் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு நல்லா விட்டுட்டேன், கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு. அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் உண்டாப்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கெட்டியாக இருக்குதுல்ல, கொஞ்ச நேரம் சுண்டுனாதான் வந்து நல்லா இருக்கும். அப்புறம் நாளைக்கு மறுபடியும் வந்து கொதிக்க வைப்பேன். கொதிக்க வச்சனாக்கா இன்னும் சுண்டுச்சுனாக்கா நீங்க சின்ன கம்மியாயிரும், ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ பாருங்க நல்லா கொஞ்சிருச்சு, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அடி பிடிக்குது. லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தனாக்கா ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் சாப்பாடு ஆயிருச்சு, பசங்களுக்கு இன்னும் சாப்பாடு போட்டு கொடுக்க வேண்டியதா. நான் அடிப்பிடிக்க அடிப்பிடிக்க வந்து லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் கனமாக தான் இருக்கு, ஆனால் ரொம்பலாம் அடி பிடிக்கிறதே இல்லை. கடாயில வச்சோம்னாக்கா அடி பிடிச்சிருது இல்லை, அந்த மாதிரிலாம் இந்த பாத்திரம் பிடிக்கிறது இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, இந்த கடாய் எங்கே தான் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஆன்லைனில் தான் வாங்குறது, நானும் இங்கே கடைக்கு போகிறேன். அப்புறம் எல்லாம் குழம்பு சாப்பாடு குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கதவை சாத்திக்கிறது குளிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா பசங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பாடு போட்டு கொடுத்துருந்தேன். பிரக்யாவுக்கு வர காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா, ஒரு மாதிரியா இருந்தா, டல்லாவே இருந்தா. என்ன அப்படின்னாக்கா பெட்ஷீட் போத்திக்க மாட்டேங்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சரி, பிரக்யாவும் சரி வைஷ்ணவியும் சரி பெட்ஷீட்டே போத்திக்க மாட்டேங்கிறாங்க.
நான் கதவை பாப்பா லேசாக திறந்துட்டா எனக்கு லேசாக குளிர் எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியே போயிட்டு வந்தாங்க, குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அது மேலே ஷால் ஏதோ ஒன்று போட்டு விடணும். நிஜமாலுமே அவ்வளோ குளிராக இருக்குது. விறுவிறுன்னு நேற்று எங்களுக்கு வெளியே வந்து பால்கனி ஓப்பனாக தான் இருக்குது. மேலே எல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணல, இல்லை ஓப்பனாக தான் இருக்குது. இந்த வெயில் காலத்துக்காக நான் கொஞ்சம் ஓப்பனில் விட்டுட்டேன். அதனால வந்து எனக்கு குளிராக இருக்குது. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு எனக்கும் வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். வயிற்றுக்கு கொஞ்சமாக போட்டு கொடுத்தா அவ எல்லாம் சாப்பாடு வேஸ்ட் பண்ணிடுவான்னு கொஞ்சம் தோணுச்சு. ஏன்னா அவள் சரியாக சாப்பிடல, ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் சாப்பிட்டா. இப்போதான் 6 மணிக்கு தான் டீ டியூஷன்லேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லாம் டீ குடிச்சாங்க. எனக்கு சாப்பாடு கொஞ்சமாக போடு கொஞ்சமாக போடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ராவடி, சாப்பாடு போடாத போடாதன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சாப்பிடு. எல்லாம் திட்டுறீங்க எனக்கு, கொஞ்சமாக பிள்ளைங்களுக்கு சோறு கொடுக்குறீங்கன்ட்டு. ஆனால் இந்த பிள்ளைங்க சாப்பிட்டு நான் வேணான்னு சொல்கிறேன், அவங்களுக்கு சில சமயம் தோணுச்சுன்னா சாப்பிடுவாளுங்க. இப்போ பாருங்க இந்த பிளேட்டில் எவ்வளோ சாப்பாடு போட்டேன்னு சொல்லிட்டு சின்ன கரண்டி தான் அதில் போட்டதுக்கு எனக்கு இன்னும் சாப்பாடு எடுத்துட்டு அதில் நிறையா போட்டேன், வேணுனாங்க நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் வேற வழி இல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு கோவத்தில் எனக்கு போதுமா இந்த சாப்பாடு போதுமான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவங்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குது. அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் சாப்பிட்டுருந்தோம். கத்திரிக்காய் எவ்வளவும் சாப்பிடல, பெரியவங்களும் நானும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம், வேற யாரும் சாப்பிடல. அப்புறம் நான் எனக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். நான் அந்த தால் மக்கடி கொஞ்சோண்டு வந்து உப்பு வந்து கம்மியாக போட்டேன். அப்புறம் மறுபடியும் அப்புறம் உப்பு போட்டு அப்புறம் பிசைஞ்சு அப்படி எனக்கு கத்திரிக்காய் தொக்கு பண்ணதே எனக்கு அவங்க அப்பா நினப்பு வந்துருச்சு. இந்த பேங்கன்காய் பர்த்தால எப்பயுமே வந்து சாப்பாடு குழம்பு செஞ்சேனாக்கா இவ வேற எங்கே போய் கை வச்சுட்டு வந்தான்னு தெரியல, எனக்கு கையில் முடி இருக்குது எடு எடுன்ட்டு நான் உசர வாங்கிட்டு இருக்கிறேன். அதை தான் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். சாப்பாடு எதனா போட்டுறாதடி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பேங்கன் பர்த்தா அதை பார்த்து எடுத்து பிசைஞ்சிட்டு இருக்கும்போது அந்த காம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என் வீட்டுக்காரு கறி சாப்பிட்ற மாதிரி கறி லெக் பீஸ் சாப்பிடுவாங்கல்ல அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாரு. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் நினப்பு வந்துருச்சு, அந்த மனுஷன் அந்த பேங்கன் பர்த்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு ஏதோ அவருக்கு கிடைக்குதுங்க, சாப்பிட்டுக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கொடுக்குறாங்க, இல்லைன்ட்டு இல்லை, ஃப்ரெண்டுங்கெல்லாம் சாப்பாடு குழம்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம், சாப்பிட்டுக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி வருமா ஏதாவது சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருப்பார். இல்லைப்பா எனக்கு வந்து சாப்பாடு சரியா அமையல, ரசமு கண்ணில் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு போய் கடையில் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு இருந்தார். சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இருந்தார். இவ கொஞ்சம் சாப்பாடு போட்டுருந்தா ஆட்டம் போட்டுட்டு இருக்கா சாப்பிடாம, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இடம் பத்தல, நானும் இங்கே உட்காந்து மாட்டேன் அங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அகலை பண்ணிக்கிட்டே இருக்கிறா. இவளை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது மனுஷனுக்கு. அப்புறம் வந்து மருந்து தான் பாப்பா கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஊத்திட்டு இருந்தேன். இவ்வளவு மருந்து கொடுத்து குடிடின்னாக்கா ஓடுறா.
ஃபர்ஸ்ட் வந்து பிரக்யா கொடுத்துடலாம். அவளுக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கி இரும்பிக்கிட்டே இருக்கிறா. லொக்கு லொக்கு லொக்குன்ட்டு பெட்ஷீட் கீச்சிட்டு போத்துனா தான் நான் பெட்ஷீட்டே போத்திக்க மாட்டேங்குது. ராத்திரி எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இவளுக்கும் சரி பிரக்யா வயசுக்கும் சரி எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்குது. இவர் வாயில வாங்கிட்டு குடிக்கவே இல்லை. படுக்க வச்சு கொடுத்துருந்தனாக்கா உடனே லபக்குன்னு முழுங்கிருப்பா. இப்போ உட்காந்து அவங்க அக்கா குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ உட்காந்து குடிச்சிட்டு குடிக்கவே இல்லை. அவளை அடிக்க போறா. அவ முழுங்க முழுங்குங்கிறா. இவன் நான் முழுங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடுற வெளியே துப்பறக்காக. அப்புறம் தடா புடான்னு பிடிச்சி இழுத்து அப்புறம் படுக்க வச்சதுக்கப்புறம் முழுங்குனா. ஓடுறா பாருங்க. இப்போ குடிக்க வச்சதுக்கு முழுங்க வச்சதுக்கு அப்புறம் வெளியே விட்ட அது அழுதுட்டே போறா வெளியே. இந்த மாதிரி தான் ரகலை பண்றது.
இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. எல்லாம் ஒவ்வொருத்தருக்காக உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பிரக்யாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவளுக்கும் மருந்து கொடுத்து அவளையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு முடிஞ்சால் நல்லா இருந்தான்னா ஸ்கூலுக்கு வச்சு அனுப்ப வேண்டியதாக. ஓகே. அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோஸில் வந்து பாப்பா சொன்னதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டிவாக பேசியிருந்தீங்க. பரவாயில்ல சிஸ்டர், அது சில பேர் சில மாதிரி பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது, போயிட்டே இருக்கணும். ஸோ முதல்லலாம் கோவம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் என்னை எதிர்பார்க்கறதில்ல, விட்டுறது. அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசிட்டு போகிறாங்க. நான் வந்து டெல்லியில் இருக்கட்டையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டுன்னு என் மனசுக்கு தோன்றதை அப்படியே நான் வெளிப்படையாக சொல்லிடுவேன். அது மற்றவங்களுக்கு தப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் சில பேருக்கு வந்து அது தப்புன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம கண்டுக்க வேணாம். அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை வந்து எப்படியாவது கொஞ்சம் ரன் பண்ணி பசங்களை வந்து எப்படியாவது கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னாடி கொண்டு வந்துடணும்னு ஆசை தான். மற்றபடி எனக்கு வேறு பெரிய ஆசையெல்லாம் இல்லை. கொஞ்சம் லோனு வேலைங்களாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாயிருவேன். எனக்கு மைண்டுக்குள்ளே 1008 பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஸோ வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என்னமோ சாதாரணமாக நான் இருக்கிற மாதிரி. ஏய், சாப்பாட்டில் விளையாடிட்டு இருக்காத. சாப்பாடு போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் சாப்பிட்டு எந்திரிச்சாச்சு, நீ ஒன்றும் சாப்பிடல. ஆ, அதை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தா எப்படி? சாப்பிடு சாப்பிடு. நீ ஏன் குழந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு சாப்பிட முடியாம மென்னுட்டு இருக்கிற நீ? ஆ,
Hello guys.
Hello guys. ஆ ஆ அட அட ஐயே, நீ சாப்பாட்டில் விளையாடிட்டு இருக்காத. எடுத்து சாப்பிடு. சாப்பிடு, எடுத்து வேகமா. ஐயோ, இங்கேயே காமிச்சிட்டு இருக்கிறேனே. ஆ, சாப்பிடு வேகமா. அதான் அப்படி ஓடிட்டு இருக்கு. மண்டைக்குள்ள 1008 பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இதுல சில பேர் கமெண்ட்ஸ் பண்றத பார்த்தா இன்னும் கடுப்பா இருக்குது. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டோம்னா போதும், அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நம்மளை திட்டுறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் வேணும், அவ்வளோதான் பஸ்ஸு. நம்மளை திட்டி தீர்த்துறணும், எப்படியாவது அவங்கள திட்டி தீர்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் வந்து திட்டிடுவாங்க. அது ஓடிட்டு இருக்கு, ஓட்டும், எவ்வளோ தூரம் பேசுகிறாங்களோ பேசட்டும். எனக்கு லைஃப்லேயே வெறுத்துருச்சு, எனக்கும் சரி என் வீட்டுக்காருக்கும் சரி ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் சரி, எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து என் வீட்டுக்காரு கடைசியில் கெட்ட பேர் வாங்கினது தான் மிச்சம். எவ்வளோ எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணார், கடைசியில் அந்த மனுஷனுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணல. கடைசியில் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்கற கூட ஒரு ஆள் கிடையாது. அது என் வீட்டுக்காருக்கு இப்போதான் புரியுது. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட் அவங்க சொந்தக்காரங்களுக்கு அவ்வளோ பணம் கொடுத்து அவ்வளோ விதவாக உதவி பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எனக்கு அவர் பொண்டாட்டி பிள்ளைங்கள இப்படி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சில பேர் பார்க்க தான் செய்கிறாங்க. பார்த்தாலும் அவங்களுக்கு தெரியும்ல என்னோட சூழ்நிலைகள். இங்கே ஃபோன் பண்ணி ஏட்டி போட்டியாக கோழி மூட்டி சண்டை மூட்டி விட்டுறது, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிறது. சாப்பாடு வேஸ்ட் பண்ணி எங்கிட்ட அடி வாங்குவேன், ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிறது. கதவை சாத்தியே வச்சிருக்கிறது. இப்போ குளிர் அடிக்குதா, விறுவிறுன்னு இருக்குது, அதனால கதவை லாக் பண்ணி வச்சிடுறது. அந்த மாதிரி கோழி மூட்டி வச்சு சண்டையை மூட்டி விடுறது. எங்கிட்ட சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்க, பட் இருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டு ரொம்ப இதாக பேசுது. அது எங்கள் மாமியார் ரொம்ப பேசுவாங்க, அதனால கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சில சமயம் அதெல்லாம் தாண்டி வந்து வாழ்க்கையே போராட்டமாக இருக்குதுங்க. என்னன்னு தெரியல, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதா இல்லை நான் மற்றவங்களுக்கு இப்படி தான் இருக்குதான்னு தெரியல. எது பாரு எனக்கு போராட்டமாக தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு வேலை ஒரு விஷயத்த தொட்டோம்னா அந்த விஷயத்த முடிக்கங்காட்டிக்கு எனக்கு படாத பாடாயிருது. ஒவ்வொருத்துக்கெல்லாம் லைஃப் அவ்வளோ ஈஸியாக இருக்குது, எல்லா விஷயம் நினச்சா டக்கு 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 டக்குன்னு கிடச்சிருது. ஆனால் நம்மளுக்கு மட்டும் என்னமோ ஒரு சின்ன விஷயத்த நினச்சா கூட அது அவ்வளோ போராடி கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். பெரிய பாப்பாவுக்கும் ஸ்கூல் அட்மிஷன் அழுது அழுது அட்மிஷன் பண்ணேன். ரெண்டாவது பாப்பாவுக்கும் அழுது அழுது அட்மிஷன் பண்ணேன். அங்கங்கே அலைஞ்சு லாஸ்ட்டில் நவம்பர் டைமில் கிடச்சிது. மூணாவது பாப்பாவுக்கு இந்த கொரோனா டைமில் மாட்டிக்கிட்டு அவளுக்கு அட்மிஷன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு அவளுக்கு அட்மிஷன் போட்டேன். நாலாவது பாப்பாவுக்கு அவளுக்கு என்ன கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு பெரிய கவலையிலேயே இருக்கிறேன். பார்க்கலாம், கடவுள் புண்ணியத்தை அவளுக்கு கிடச்சிருச்சுன்னா போதும். அதனால தான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னா என்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடியோஸ் சரியாக கொடுக்க முடியல. நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு சரியாக வீடியோஸே கொடுக்க மாட்டேங்குதுன்னு கூட நினச்சிருப்பீங்க. அலையிறேன் சிஸ்டர், அங்கே அங்கே போய் ஒவ்வொருத்தருங்கிட்டையா கேட்டு கேட்டு அலையிறேன். அதுலேயே இருக்கிறேன்னா வீடியோஸ் எப்படி கவர் பண்ணிட்டு எனக்கு தோணவே மாட்டேங்குது. எப்படா இவளுக்கு அட்மிஷன் பண்ணி முடிப்போமோ அப்படிங்கிற இதுலேயே இருக்குது, டென்ஷன்லேயே இருக்குது. ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.